ஹுக்கும் टाइगर का हुकुम।
ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய construction சைட்டில் போயிட்டுருக்கக்கூடிய ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம வந்து construction வீடியோ வந்து போஸ்ட் பண்ணல. ஸோ அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்மளுடைய construction சைட்டில் என்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் கார்பெண்டர் ஒர்க்கும் தான் போயிட்டுருக்கு. ஸோ கார்பெண்டர்ஸ் வந்து ஜன்னல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நிலக்கதவு வச்சுட்டோம். அது நம்மளுடைய முந்தைய பதிவில் நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு இடமா ஜன்னல் வச்சுட்டு வராங்க. இன்னொரு சைடில் வந்து நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பாக்ஸ் வைக்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் செவுரு வந்து மிஷின் ஒட்டி கிழித்து பைப்பு போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு மொதல் நாள் ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி கார்பெண்டர் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு சைடில் நமக்கு வந்து கொத்தனாரும் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே நடந்துகிட்ருக்கு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய முந்தைய பதிவுலேயே நம்ம பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து construction ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மாடி வந்து ஆல்ரெடி கைப்பிடி சுவர் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து நம்மளுடைய வீடியோவில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து நம்ம அடுத்த நாள் வீடியோவாக தான் நம்ம உங்களுக்கு வந்து சேர்த்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ டைம் இல்லாததுனால நான் ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்து சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஒரு பக்கம், பைப் லைன் எல்லா இடத்துலையும் போட்டுட்டாங்க. எல்லா இடத்துலையும் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்போ அதுக்கடுத்தது வந்து சீலிங் அடித்து பூசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீலிங்கு சைடு செவுரு எல்லாமே இன்டீரியரில் பூச்சி வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை தான் பார்க்குறீங்க. பாத்ரூம் ஏற்கனவே பூசிட்டாங்க, அதுவும் உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டிட்டேன். ஸோ இதெல்லாம் டைல்ஸ் போடுறதுனால நம்ம வந்து இந்த இடத்த வந்து கோடு போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதிலலாம் வந்து நம்ம டைல்ஸ் ஒட்டும் போது இது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாஸ்டர் பெட்ரூமில் உள்ள அட்டாச்சு பாத்ரூமு. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து மாஸ்டர் பெட்ரூமில் எங்கெங்கே போர்டு வருது, எங்கெங்கே வந்து நம்ம வந்து பூச்சி வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்க. இது வந்து ஹாலில் இப்போ வந்து சீலிங் ரூஃப் வந்து பூசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பூச்சி வேலை பார்க்கும்போது கீழே நிறைய வேஸ்டேஜ் மெட்டீரியல்ஸ் ஆகுது பார்த்தீங்களா. இந்த வேஸ்டேஜை வந்து நம்ம கம்மி பண்ணோம்னா நமக்கு வந்து காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வந்து யார் நம்ம வந்து வீடு கட்டுறோமோ அவங்க வந்து பக்கத்துலேயே இருந்து நம்ம பார்த்தா தான் நமக்கு வந்து அந்த வேஸ்டேஜ் வந்து அதிகமாக இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். ஸோ இது வந்து எலக்ட்ரிக்கல் பாக்ஸு நமக்கு வந்து செகண்ட் ரூமில் கிழிச்சிட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மெயின் பாக்ஸு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சுவிட்ச் பாக்ஸு, அதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட் லேம்ப் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது இது வந்து ஹாலில் உள்ள போர்டு. ஸோ ஹாலில் வந்து சீலிங்லேருந்து நமக்கு வந்து சுவிட்ச் போர்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ உள்ளே பூச்சி வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம உள்ளே போய் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ அதனால் லாங் ஷாட்லேருந்து நம்ம ஜூம் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து காமனாக உள்ளது. ஹாலில் காமனாக இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் பாத்ரூம் தான். ஸோ அட்டாச்சு பாத்ரூமு. ஸோ அதுலேயும் வந்து நமக்கு வந்து டைல்ஸ் ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக கோடு போட்டு அப்படியே விட்டுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து நமக்கு வந்து அடுத்தது நம்ம வந்து கிச்சனுக்கு போகிறோம். ஸோ ஹாலில் இருந்து கிச்சனு. ஸோ இப்போ வந்து கிச்சன் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஹாலு, கிச்சனு. ஸோ அங்கே வந்து ஜன்னல் வச்சாச்சு, ஜன்னல் வச்சு பூசியிருக்காங்க. ஸோ பாக்ஸும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தபடியாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடி கைப்பிடி சுவர் தான். ஸோ மாடி கைப்பிடி சுவர் முன்னாடி நம்ம வந்து கட்டிகிட்டு இருக்கும்போது எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டியிருந்தோம். ஸோ ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்து நம்ம செங்கல் யூஸ் பண்ணியும் சைடு கைப்பிடி சுவர்கள் மூணு பக்கமும் ஏஏசி பிளாக் யூஸ் பண்ணி நம்ம கட்டணும் அப்படிங்கிறத முந்தைய பதிவிலேயே பார்த்தோம். ஸோ அது பூச்சி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அது எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டேன். ஸோ இது போன்ற நல்ல பதிவுகளை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பற்றின இன்னொரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு வந்து அடுத்த பதிவில் நான் போடுறேன். ஸோ இது வந்து வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். நன்றி, வணக்கம்.
The way you shake it, I can't believe it.